ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கு ஆண்டாள் அருளிய எட்டாவது பாசுரம் கீழ்வானம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். கண்ணனையே எப்பொழுதும் எண்ணி உள்ளத்திலே களிப்புடன் இருக்கும் மகிழ்ச்சியான பெண்ணே, அழகாலும் ஆத்ம குணங்களாலும் கிருஷ்ணனாலே கொண்டாடப்படுபவளாய் எல்லாரும் வந்து அழைக்கும்படியான ஏற்றமுடையாள் ஒருத்தியை இவ்வாறு எழுப்புகிறார்கள். கீழ்வானம் வெளுத்து விட்டது. எருமைகள் பனிப்புல் மேய பரவலாகச் சென்றன. பாவை நோன்பிற்காக இடத்திற்கு பலரும் சென்று விட்டனர். மீதம் உள்ளவர்களும் அங்கு புறப்படுகின்றனர். அவர்களை போக ஒட்டாமல் தடுத்து நிறுத்தி உன்னை அழைத்துச் செல்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம், நீ எழுந்திரு. கேசி எனும் குதிரை வடிவத்திலே வந்த அரக்கனையும் கம்சனால் அனுப்பப்பட்ட சானூரன் முஷ்டிகன் என்னும் மல்லர்களையும் அழித்த தேவர்களுக்கெல்லாம் தேவனான கண்ணனை எண்ணிப்பாடி அவனை சென்றடைந்து வணங்கினால் அவன் நம்மை ஆ வந்தீர்களா, வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து நாம் விரும்பிய பறையை, பறை என்றால் நலன், நலனை ஆராய்ந்து தந்து அருள்வான். உறக்கத்தை கலைத்து எழுந்திருப்பாவாய் என்கிறார்கள். இந்த பாசுரத்திலும் காலை காட்சிகள் இரண்டு வருகின்றன. ஒன்று கிழக்கு வெளுத்தல், மற்றது எருமைகள் பனிப்புல் மேய்தல். சூரிய உதயத்திற்கு முன்னது அருணன் உதயம், அதாவது கிழக்கு வெளுத்தல். கிழக்கு வெளுத்து போச்சு, இன்னுமா தூக்கம் என்று கேட்பது ஒரு கிராமப்புற வழக்கு. மேலும் அதற்கு ஒரு சிறப்பான ஒரு பொருள், அச்சேதனமான அறிவில்லாத கிழக்கு கூட ஞானம் பெற்றுவிட்டது, வெளுத்தது, சேதனமான உனக்கு அஞ்ஞானமா என்று கேட்டதாகவும் கொள்ளலாம். ஆனால் உள்ளிருந்து தூங்கிக் கொண்டிருக்கிறவள் அவள் சொல்கிறாள், உங்களில் ஒருத்தி கிழக்கை பார்த்திருப்பாள், அவள் முகத்தின் ஒளி எதிரொலிக்கையாலே கிழக்கு வெளுத்து தோன்றியிருக்கும், இது உங்களுடைய அந்யதா ஞானம், ஒரு குணத்தை மற்றொரு குணமாக அறிகை என்று கேட்க சொல்கிறாள். வேறு அடையாளம் இருக்கிறதா என்று கேட்கிறாள். உடனே சொல்கிறார்கள், எருமைகள் எருமைகள் பனிப்புல் மேயச் சென்றது என்ற அடையாளத்தை சொல்கிறார்கள். பனிப்புல் என்றால் காலையிலே அந்த புல்லின் மேல் ஒரு பனி இருந்து அதை அதை சென்று எருமைகளை மேய விடுவது வழக்கம். அப்படி செய்தால் அது நன்றாக பால் கறக்கும் என்றது வழக்கம். இது பால் கறப்பதற்கு முன்னதாக செய்வார்கள். இதுக்கு செல்வதற்கு பெயர் சிறுவீடு எனப்படும். கறந்த பின்பு எருமைகளை பகலெல்லாம் மேயும்படி வெளியே விடும் பழக்கம் ஒன்று உண்டு இருப்பதால் முதலில் விடுதல் இது இந்த மாதிரி ஒரு பெயர் பெற்றது. இந்த அடையாளத்தை சொல்லி, ஆயர் மகளான உனக்கு இது விடிவதன் முன் நிகழ்வது என்று தெரியுமே, எழுந்திரு என்கிறார்கள். அவள் அதற்கு உள்ளிருந்து சொன்னாலாம், உங்கள் முக அழகை கண்டு இருள் விலகுகிறது, உங்கள் முக அழகை கண்டு இருள் விலகி ஓடுகிறது, அதை நீங்கள் எருமைகள் என்று நினைத்து விட்டீர்கள் என்று சொல்வார். இவர்கள் அதற்கு மேலும் சொல்வார்கள், இந்த மாதிரி எருமைகள் எல்லாம் பனிப்புல் மேயவும் மேய்வதற்கும் சென்று விட்டால் கண்ணன் அவன் பின்னாடி சென்று விடுவானே, நாம் என்ன செய்வது, அதனால் விரைந்து எழுந்து வா என்று அவர்களை கேட்கிறார்கள். இந்த கார் என்ன வே கார் என்ன வரும் கருமேதிகள் என்று சொல்வான். அதை இங்கே ஒப்பு நோக்கலாம். ஆண்டாள் கண்ணனிடம் கொண்ட பிரேமையாலே எப்படி ஒரு ஆயர்குல பெண்ணாக மாறி ஆயர்குல வழக்கங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு பாடியிருக்கிறாள் என்பதற்கு இது ஒரு சான்று. எருமைகள் பனிப்புல் மேயச் செல்வது இவையெல்லாம் ஆயர்குலத்திற்கு உண்டான வழக்கம் அல்லவா? அதற்கு பின் பாசுரத்திலே கா கண்ணின் லீலைகளை பற்றி ரெண்டு லீலைகள் இங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று, தன்னை அழிக்க குதிரை வடிவிலே அனுப்பப்பட்ட கம்சனால் அனுப்பப்பட்ட கேசி என்னும் அரக்கனை அவன் அதன் வாயை பிளந்து கொன்றான். ஆவென்று வாய் திறந்து வந்த கேசியை இவன் வாயை பிளந்து கொன்று கேசவன் என்று பெயர் பெற்றான். அடுத்து கம்சன் நடத்திய வில்வித்தை போட்டிக்கு செல்கிறார்கள். செல்லும் போது உள்ளே நுழையும் போதே அவனை கொன்றுவிட வேண்டும் என்று கம்சனால் இரண்டு அர இரண்டு மல்லர்கள், முஷ்டிகன் சாணூரன் என்ற பெயர், அவர்களை நியமித்து வைத்திருக்கிறான். உள்ளே நுழையும் போதே அவர்களை ஒரு நொடியில் அவர்களை மல்லர்களை அழித்து கொன்று விடுகிறான் கண்ணன். அப்படிப்பட்ட ரெண்டு லீலைகள் இங்கே பாடப்படுகின்றன. அப்படிப்பட்ட கண்ணனை நாம் சென்று சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருள்வான் என்கிறார்கள். நாம் அந்த தேவ தேவனை சென்று அவனை நோக்கி சென்று சேவித்தால் அவன் மிகுந்த பரிவுடன் எதிர்கொண்டு, ஆ வந்தீர்களா, வாருங்கள் வாருங்கள், நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன் என்று வரவேற்று நமக்கு வேண்டுவன எவை என்று ஆராய்ந்து அவனே அருள்வான். நாம் கேட்க வேண்டியதில்லை. அவனை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைத்தால் அவன் நம்மை நோக்கி பத்தடி நடக்க தயாராக இருக்கிறான் என்கின்ற கருத்து இங்கே சொல்லப்படுகிறது. மேலும் சேவித்தல் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. சேவித்தல் என்றால் கைகூப்பலும் ஆம், ஆயினும் உடல் முழுவதும் தரையில் பட வணங்குவதுதான் சிறப்பு என்றாலும் கூட சேவித்தல் என்ற வார்த்தை வைணவ மரபிலே எப்பொழுதும் சொல்லப்படுகிறது. சென்று வணங்கிமினோ சேவுயிர் வேங்கடத்தை என்றார் என்பார் திருமழிசை பிரான். அவனே தேர்ந்தெடுத்து சென்று சேர்ந்த இடம் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை என்று சொல்வார். இறைவனிடம் நமக்குள்ள பிரேமை அதிகமா அல்லது அவன் நம்மிடம் காட்டும் பிரேமம் அதிகமா என்றால் அவன் நம்மிடம் காட்டும் அன்புதான் அதிகம். என்னில் முன்னம் பாரித்து என்னை விழுங்கினான் என்பார் நம்மாழ்வார். இந்த அளவிலே இன்றைய பாசுரத்தை முடித்து மீண்டும் நாளை தூமணி மாடத்து பாசுரத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெங்கடேச ராமானுஜதாசன்.